சொந்தங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த கதையில் விதவையான மாமியாரின் வேதனைகளை தெரிந்து கொண்ட மருமகன் அவளை எப்படி அதிலிருந்து மீட்டான் என்பதைப் பற்றியும் இடையில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க கதைக்கு போகலாம். கதையின் நாயகன் பெயர் சரவணன். திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகின்றது. மனைவி பெயர் சாந்தி. அவள் பார்க்க அம்சமாக இருப்பாள். ஒரு நாள் கூட அவனை பிரிய மாட்டாள். சண்டை வந்தாலும் கூட இரவு ஒன்பது என் மணிக்கெல்லாம் அப்படியே மறந்துவிட்டு அவனை தேடிச் செல்வாள். அப்படி ஒரு கணவனடிமை என்றே சொல்லலாம். காரணம் அவன் கவனிப்ப அப்படி இருக்கும். ஞாயிறு முழுவதும் வெளியில் கூட்டிச் சென்று அவளை சந்தோஷப்படுத்துவான். வீட்டுக்கு வந்ததும் ஒரு வாரத்துக்கும் சேர்த்து வச்சு வேலை செய்வாள். அதனாலேயே எப்படா ஞாயிறு வரும் அப்படி என்று காத்திருப்பான். திடீரென்று ஒரு நாள் அவன் மாமனார் இறந்துவிட்டதாக செய்தி வந்தது. இருவரும் புறப்பட்டு சென்றனர். அவங்களுக்கு ஒரே பொண்ணுதான். பையன் யாரும் இல்லை. அதனால சரவணன்தான் அவருக்கு எல்லா கடமையும் செய்தான். கர்மகாரியம் முடிந்து மறுபடியும் தங்கள் வீட்டுக்கு வந்தனர் சரவணனும் சாந்தியும். ஆனால் மனைவி சாந்தி இன்னும் பழைய நிலைமைக்கு வரவில்லை. அவளோட அம்மா அங்கே தனியா இருந்ததால இவளுக்கும் யோசனையாகவே இருந்தது. அதனால அம்மாவை நிரந்தரமா இங்கேயே கூட்டிட்டு வந்துரலாமா என்று கேட்டாள். அவனும் சரின்னு சொல்ல அவள் அம்மாவை கூட்டி வந்தாள். வேலைக்கு போயிட்டு சரவணன் வீட்டுக்கு வந்தான். மனைவியும் மாமியாரும் முன்னாடியே வீட்டுக்கு வந்திருந்தாங்க. மாமியாரை பார்த்ததும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியானான். அவன் மாமியார் ரொம்ப அழகா எப்பவும் நெத்தில போட்டு வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க. அவங்க மேல அதுவரைக்கும் அவனுக்கு எந்த நினைப்பும் வந்ததே இல்லை. ஆனா இப்ப அவளை பார்க்கும்போது என்னமோ நெருடலாக இருந்தது. சோபாவில் உட்கார்ந்து தன்னை மறந்து மாமியாரை பார்த்து கொண்டிருந்தான். அவளைப் பற்றி சொல்லவே இல்லையே. அவள் பெயர் அமுதா. அவளுக்கு வயசு நாற்பத்தைந்து இருக்கும். அதுவரைக்கும் அவள் முகத்தை மட்டும் பார்த்து பேசிய சரவணன் முதன் முதலாக அவளை பக்கத்தில் பார்த்தான். அவள் சந்தன கலர் புடவை கட்டியிருந்தாள். அத்தை இன்னும் கல்யாணமே ஆகாத மாதிரி இருந்தாள். அவன் கண்ணுக்கு சாந்திக்கு கல்யாணம் ஆகாத ஒரு அக்கா இருந்தால் எப்படி இருப்பாளோ அப்படியே இருந்தாள். அவன் பார்த்து கொண்டிருக்க மாமியார் அமுதா கீரை பறித்துக் கொண்டிருந்தாள். இந்தாங்க காபி என்று திடீரென்று ஒரு குரல் திரும்பி பார்த்தான். அவன் மனைவி காப்பி கப்புடன் நின்றாள். அப்போதுதான் அவனுக்கு நினைவு திரும்பியது.
என்ன யோசனை பலமா இருக்கு, நான் பக்கத்துல இருக்கிறது கூட தெரியாம என்று கேட்டாள். இல்லமா தலைவலி, அதான் ஆபீஸ்ல வேற டென்ஷன் சொல்லி பொண்டாட்டியை சமாளித்தான். அவள் உள்ளே போனதும் திரும்ப மாமியாரை பார்க்க ஆரம்பித்தான். அவளும் கீரை பறித்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். கொஞ்ச நாள் இப்படியே போனது. எல்லாரும் பழைய நிலைமைக்கு வந்தாங்க. ஒரு நாள் சாயங்காலம் கரண்ட் போனது. அப்போது மூவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சரவணன் தன் மனைவியிடம் சொன்னான். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கரண்ட் கட் ஆகணும். கரண்ட் வந்தே ஆகணுமே என்றான். கரண்ட் வந்துட்டாலும் என்று கிண்டலாக பேசினாள் சாந்தி. என்னடி மாப்பிள்ளையே மரியாதை இல்லாம பேசுற? அவர மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஐயோ பாடா, ஊர்ல இல்லாத மாப்பிள்ளைதான் பாரு. எனக்குதான் தெரியும் இவரை பத்தி ஒன்னத்துக்கும் லாயிக்கு இல்லை என்றாள். அடி பாவி, ஒன்னத்துக்கும் உபயோகம் இல்லாமல்தான் தினமும் பத்து மணிக்கு உள்ள போயிட்டு பதினொன்று மணிக்கு வெளியே வரியா? பொய் சொல்ல அளவு இல்லையாடி என்று அத்தை சொன்னதும் கணவனும் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தனர். மனைவி சாந்தி வீட்டுக்குள் ஓடிவிட்டாள். அவனும் புன்சிரிப்புடன் அங்கிருந்து நகர்ந்தான். அன்று சரவணனும் சாந்தியும் வேலை முடிக்க பன்னிரண்டு மணியானது. அப்போது சாந்தி கேட்டாள். எங்க வர வர உங்க போக்கே சரியில்லையே, எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா இருக்க இடத்திலேயே போய் உட்கார்ந்துக்கறீங்க, என்னையே கண்டுக்கவே மாட்டடிங்கறீங்க, வேலை செய்யும்போது கூட கவனம் இங்க இல்லையே, என்னதான் ஆகி உங்களுக்கு என்றாள். ஒண்ணுமில்லைன்னு சமாளிக்க பார்த்தான். ஆனாலும் அவள் திரும்ப திரும்ப கேட்கவே அவனும் உண்மையை சொன்னா என்ன சொல்றான்னு பாப்போம்னு சொல்லத் தொடங்கினான். என்ன மன்னிச்சிடு சாந்தி, நீ சொல்றது உண்மைதான். உங்க அம்மாவை விதவை கோலத்துல பார்த்ததுல இருந்து என்னால அவங்களை பார்க்காம இருக்க முடியல. உங்க அம்மாவை இத்தனை நாளா சுமங்கலையா பார்த்தேன். ஆனா சத்தியமா அப்பெல்லாம் எனக்கு ஒன்னும் தோணல. ஆனா இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு தோணுது. என்னையும் மன்னிச்சிடு தங்கம் என்றான். மன்னிப்பு கேக்குறதுக்கு இதுல ஒன்னும் இல்லைங்க, ஊர்ல நடக்காததா? எங்க அம்மாவுக்கு இப்ப ஒரு ஆறுதல் தேவை. மூணு வருஷமா வேலை செய்யற எனக்கே நீங்க ஊருக்கு ஏதாச்சும் போனீங்கன்னா தூக்கமே வராது. அன்னைக்கு வேலை செஞ்சாதான் அந்த நாளே ஓடும் எனக்கு. பாவம் எங்க அம்மா இருபத்தைந்து வருஷமா நல்லா இருந்துட்டு இப்ப தனியா தூங்குறாங்க. அவங்களுக்கு வெறும் நாற்பத்தைந்து வயசுதான் ஆகுது. நானும் ஒரு பொண்ணுதான். அவங்க என்ன ஓட்டம் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு எங்க அம்மாவும் என் புருஷனும் தான் உலகமே. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அவங்களுக்கும் நிலைமை சகஜமாகும். நாற்பத்தைந்து வயசுக்கு மேல இன்னும் எவ்வளவோ வருஷம் இருக்கு அவங்களுக்கு. பாவம் அவ்வளோ வருஷமும் கட்டுப்படுத்திக்கிட்டு வாழ்ந்து ஊர் ஜனங்க கிட்ட மேடல வாங்க போறாங்க. ஆமா பாவம். நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே சொல்லிட்டீங்க. உங்களுக்கு நான் எந்த தடையும் போட மாட்டேன் என்றாள். ரெண்டு நாள் கழிச்சு சரவணன் ஆபீஸ்க்கு லீவ் போட்டான். மனைவி மட்டும் வேலைக்கு போனாள். இன்னைக்கு நினைச்சத சாதிக்கணும்னு முடிவு பண்ணினான். ஹாலில் போய் டிவி பார்த்து கொண்டிருக்க அத்த வந்து அவன் பக்கத்துல உட்கார்ந்தாள். என்ன மாப்பிள்ள லீவ் போட்டுட்டீங்க என்று கேட்டாள். கொஞ்சம் தலைவலி அத்த, அதான் லீவ் போட்டேன் என்றான். அப்படியா, அப்படின்னா காபி ஏதாவது வேணுமா மாப்பிள்ள என்று கேட்க வேணாம் அத்தன்னு சொல்லிட்டு அவளையே பார்த்தான். அத அவளும் பார்த்தாள். மாப்பிள்ள டிவி அங்க இருக்குன்னு அவளை பார்க்காமலே சொன்னாள். நான் ஒன்னும் டிவி பார்க்க லீவ் போடல அத்தை என்றான். அவ ஒன்னும் புரியாமல் அவள் பார்த்தாள். அத்தா, நான் ஒன்னு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. என்ன மாப்பிள்ள, நான் ஏன் தப்பா எடுத்துக்க போறேன் சொல்லுங்க என்றாள். அவன் பேசிக்கொண்டே பக்கத்தில் உட்கார்ந்து அவன் எண்ணத்தை சொல்ல தொடங்கினான். என்ன மாப்பிள்ளை என்னென்னமோ பேசுறீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல என்று சமையல் அறைக்கு சென்றாள். அங்கேயும் சென்று பேசினான். மாப்பிள்ளை, நீங்க என்ன திட்டம் போட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. இதெல்லாம் என் பொண்ணுக்கு தெரிஞ்சா என் மானமே போயிடும். பேசாம கிளம்பி வேலைக்கு போங்க என்றாள். பொண்ணுக்கு தெரிஞ்சுட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சாலே தவிர இது தவறுன்னு அவனை கண்டிக்கல. அது அவனுக்கு இன்னும் பேச நம்பிக்கையே வரவழைத்தது. அத்தை இன்னைக்கு லீவ் போட சொன்னதே உங்க பொண்ணுதான், நீங்க கவலைப்படாதீங்க என்றான். என் போனா அவளா இப்படி சொன்னா இருக்கவே இருக்காது என்றாள். நான் என்ன சும்மாவா சொல்லுவேன், இதை பாருங்க என்று அவள் பேசிய ஆடியோவை போட்டான். இப்போது மாமியாருக்கும் சந்தேகம் தெரிந்தது. மாமியார் நேராக அவள் அறைக்கு சென்றாள். சரவணனும் அத்தையை பின்தொடர்ந்தான். சாயங்காலம் ஆறு மணிக்கு கதவை திறந்து மாமியார் கிச்சன்னு சென்றாள். அசதியாக இருந்த சரவணன் ஹாலுக்கு வந்து மணியை பார்த்தான். சாந்தி வீட்டுக்கு வரும் நேரமானது. சில நிமிஷத்தில் அவளும் வந்தாள். சரவணன் சோபாவில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்க மாமியார் எல்லாருக்கும் காபி போட்டு கொண்டு வந்தாள். சாந்தி காபி குடிச்சுக்கிட்டே கேட்டாள். அம்மா, எனக்கு கல்யாணமாகி மறுவீட்டுக்கு வந்தப்ப என்கிட்ட ஒன்னு கேட்டியே, ஞாபகம் இருக்கா? இல்லாட்டி என்ன கேட்டேன்னு அப்படி எனக்கு ஞாபகம் இல்லையே என்றாள். மாப்பிள்ளை எப்படின்னு கேட்டியே, இன்னைக்கு நான் உன்கிட்ட கேட்கிறேன்.
உன் மாப்பிள்ளை எப்படிமா என்றாள். என்னடி அப்படி கேக்குற என்றாள் அத்தை. சும்மா நடிக்காதம்மா. உள்ள வந்து உன் முகத்தை பார்த்ததும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நீ சொல்லி நான் கேட்கணும்னு ஆசையா இருக்கு. சொல்லுமா, எனக்கு ஆர்வம் தாங்கலை என்றாள். சூ லூசு மாதிரி பேசாதடின்னு சொல்லிட்டு திரும்பவும் அத்த கிச்சனுக்கு போயிட்டா. சாந்தியும் உள்ள போனாள். சரவணனும் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டான். எங்க அம்மாவுக்கு வெட்கத்தை பாரேன். ஏய் லூசு, சும்மா இருடி. நானே உன் வாழ்க்கைய கெடுத்துட்டேன். என்ன மன்னிச்சிடுடி என்றாள். ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்னும் இல்லை, எனக்கு எங்க அம்மா சந்தோஷம்தான் முக்கியம். அழாதன்னு சொல்லிட்டு சமாதானம் செய்தாள். எதை பத்தியும் நினைக்காத. ஊர் உலகத்துல எவ்வளவோ நடக்குது. அங்கங்க அண்ணன் தங்கச்சி முறையில போறாங்க. நீ என்னடானா இதுக்கு போய் அழுற. நீ அவர் கூட இருக்கிறது இல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாம யோசிக்கிறத விட்டுட்டு வேலையை பாரு என்றாள் சாந்தி. இப்பதான் தெரியுதுடி நீ ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் ஊருக்கு வர மாட்டேங்கிறேன்னு. இப்படி ஒருத்தன் புருஷனா வந்தா எந்த பொண்ணுக்குதான் அம்மா வீட்டுக்கு போக ஆசை வரும் என்று சொல்லிக்கொண்டே கிச்சனில் வேலை செய்தாள். சாந்தி வெளியே வந்து சரவணனிடம் பேச்சு கொடுத்தாள். அவன் முதலில் நன்றி சொன்னான். நன்றி எல்லாம் வேணாம். புதுசா ஆள் கிடைச்சிடுச்சுனேன்னு என்னை மறந்துடாதீங்க, அப்பப்ப என்னையும் கவனிச்சுக்கோங்க என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்தாள். அவன் அவனையே கண்ணாடியில் பார்த்தான். உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையாடா, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு மாமனாருக்கு கோவில் கட்டணம் அப்படின்னு நினைச்சான். கதை முடிஞ்சது. கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.